இந்த 10 வருஷத்தில் கட்சியை கழிச்சிட்டு த்ரிஷாவுக்கு பதிலாக பூஜா ஹெக்டேவை கல்யாணம் பண்ணி கூட அவர் சந்தோஷமாக வாழலாம். உங்களுக்கு தலித் மக்கள் மேலே எந்த அக்கறையும் கிடையாது. நீங்களும் ஜாதி பார்த்து தான் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு ஆகுது. மாநாட்டுக்கு மட்டும் வெளியில் வரவன் சிங்கமாக வேணா இருக்கலாம், தலைவனாகவும் இருக்க முடியாது, தளபதியாகவும் இருக்க முடியாது. நீங்கள் என்னடானா ஆணவ கொலை நடக்கும்போது எது பற்றியும் பேசாமல் மாநாட்டில் போய் தீர்மானம் போடுறீங்க. அப்போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் மாநாடு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? அப்படியா? அது எப்படி எங்கள் அண்ணன் கேள்வி கேட்பார்? வெட்டினவன் டிஎம்கே இருந்தால் மட்டும்தான் எங்கள் அண்ணன் கேள்வி கேட்பார். எங்களுக்கு டிஎம்கே மட்டும்தாங்க எதிரி, மற்றவன் எது பண்ணாலும் கண்டுக்க. ஏன்னா சிங்கம் அதுக்கு இஷ்டம் இருந்தால் தான் வெளியில் வரும், மற்ற நேரத்தில் பங்களாக்குள்ளே தூங்க போயிடுமா? எங்களுக்கு சிங்கம்லாம் வேணாம் விஜய் அங்கிள், எங்களுக்கு தலைவன் தான் வேணும். இதுதான் நீங்கள் கொண்டு வர மாற்று அரசியலா? Vijay uncle, it's very wrong uncle. Hi, வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay. நடிகர் விஜய் டிவிகே கட்சியோட ரெண்டாவது மாநில மாநாடை மதுரையில் நடத்தியிருக்காரு. இதை மாநாடுன்னு சொல்கிறத விட லைவ் சினிமான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அண்ணலுக்கு தெரிக்கும் வசனங்கள். சினிமாவில் ஒரு வில்லன் இருப்பார். அந்த வில்லனை அழிக்கிறதோ ஜெயிக்கிறதோ தான் ஹீரோவோட வேலை. வில்லனை அழிச்சிட்டா அதோட ஹீரோக்கு வேலை முடிஞ்சு. அதே தான் அரசியலும் விஜய் ஃபாலோ பண்ணுறாரு. திராவிட அரசியலுக்கு மாற்றாக நாங்கள் அரசியல் செய்வோம்னு சொல்லிட்டு திராவிட அரசியல் என்ன படிச்சோ அதே தான் விஜயும் பண்ணுறாரு. வாங்க என்னன்னு பார்ப்போம். கொள்கைக்கு பிஜேபி, அரசியலுக்கு டிஎம்கே, காமெடிக்கு ஏடிஎம்கே, சென்டிமெண்ட்டுக்கு காங்கிரஸ், இன்டர்வல் பிளாக்குக்கு நாம் தமிழர். இதுதான் டிவிகே ஃபார்முலா போல இருக்கு. அதனால தான் இவர் பண்ணுறதுக்கு பேர் அரசியல் இல்லை, சினிமா. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கட்சி. கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்போ அப்போ பவர்ல இருந்த ஏடிஎம்கே அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொன்னார் தெரியுமா? இவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்றாருன்னு தெரியல, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏடிஎம்கே பதில் சொல்லுன்னு சொன்னார். அதாவது எதிர்ப்பு அரசியல் இதுதான் 50 வருஷமா தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்சியை எதிர்த்து அரசியல் பண்றது தான் டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் பண்றது. அதே தான் விஜயும் பண்றாரு. மக்களுக்கு நல்லது பண்ணுவோம் நல்லது பண்ணுவோம்னு சொல்றதெல்லாம் சும்மா வசனமாக தான் சொல்றாரே தவிர என்ன பண்ணுவோம் எப்படி பண்ணுவோம்னு எந்த கிளாரிட்டியுமே அவரோட ஸ்பீச்சில் இல்லை. டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, சப்பாத்தியை திருப்பி போடுற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் திரும்ப திரும்ப இவங்க தான் ஆட்சிக்கு வராங்க. இதில் ஏடிஎம்கே எப்படியாச்சும் தள்ளி விட்டுட்டு டிஎம்கேயோட மல்லு கட்டுறது தான் எல்லா கட்சியும் ட்ரை பண்ணுது. தமிழ்நாடு தேர்தல் சரித்திரத்தில் 4 சீட்டுக்கு மேலே இது வரைக்கும் வாங்காத பிஜேபி கூட டிஎம்கேவோட தான் தான் பெஸ்ட்டுங்கிறான். நேற்று கட்சி ஆரம்பிச்சு விஜயும் டிஎம்கேவோட நான் தான் பெஸ்ட்டுங்கிறான். அப்போது போன எலெக்ஷனில் 66 சீட்டும் 30% ஓட்டும் வாங்கின ஏடிஎம்கே யாரு? போன எலெக்ஷனில் ஜெயலலிதா இல்லாமலே 33% ஓட்டு வாங்குச்சு ஏடிஎம்கே. டிஎம்கே வாங்கின ஓட் பர்சன்டேஜ் 37%. அதாவது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 4% தான். இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீ சொல்ல வந்து சொல்லு ப்ரோ.
என்னோட பாயிண்ட் என்னன்னா, இன்னும் ஏடிஎம்கே அவங்களோட அடித்தளத்தை இழக்கல. அவங்க திரும்ப ஆட்சிக்கு வர மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஏன்பா நீ ரோஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுற? எடப்பாடி கட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எந்த எலெக்ஷன்லையுமே ஜெயிக்கல. அவர் ஜெயிக்கல ஃபைன், ஆனால் அவர் ஓட்டே வாங்கலையா? அதுதான் என்னோட கேள்வி. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனே எடுத்துப்போம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது டிஎம்கே கூட்டணி, பிஜேபி கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி. பிஜேபி கூட்டணி மொத்தமாக வாங்கின ஓட் பர்சன்டேஜே 18%. ஆனால் கூட்டணியில் இல்லாமல் ஏடிஎம்கே வாங்கின பர்சன்டேஜ் மட்டுமே 20%. அதாவது பிஜேபி ஒரு 4 கட்சி கூட்டணியாக வச்சுட்டு மொத்தமாக எவ்வளோ ஓட்டு வாங்குச்சோ அதை விட ஏடிஎம்கே தனியாகவே 2% எக்ஸ்ட்ரா வாங்குச்சு. டிஎம்கே கூட்டணி நிறைய ஓட்டு வாங்கியிருந்தாலும் நம்ம இன்னொரு கம்பேரிசன் பார்க்கலாம். டிஎம்கே கட்சியாக அதோட தனிப்பட்ட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோனா 26%, ஏடிஎம்கே 20%. ரெண்டு கட்சிக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6% தான். கூட்டணி வச்சுக்கிறதுனால நிறைய ஓட்டுகள் பிரிஞ்சாலும் ரெண்டு கட்சிக்குமே ஓட் பேங்க் டிஃப்ரென்ஸுங்கிறது 5% தான். அதுக்குன்னா இப்போது எவ்வளோ ஓட்டு வாங்கியிருந்தாலும் தோற்று போச்சு, அவ்வளோதான். சும்மா நம்பரில் படம் காட்டாமல் விஷயத்தை சொல்லு. கடந்த 2 எலெக்ஷன்லையுமே நம்பர் 2 கட்சி ஏடிஎம்கே தான். தமிழ்நாட்டின் ரெண்டாம் மிகப்பெரிய கட்சியும் ஏடிஎம்கே தான். டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஓட் பேங்க்ல பெரிய வித்தியாசமும் இல்லை. இந்த ரெண்டு கட்சிக்குமே எப்போவுமே ஓட்டு போடக்கூடிய அந்த ஓட் பேங்க் அவங்க எப்போவுமே அந்த கட்சிங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இன்னைய தேதிக்கு ஏடிஎம்கே இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏல மொத்தம் 14 கட்சி இருக்குது. காசுக்கு ஒரு கட்சி, ஜாதிக்கு 4 கட்சின்னு இருந்தாலும் அந்த கூட்டணியில் முக்கியமாக இருக்கிற கட்சின்னு பார்த்தீங்கன்னா BJP, PMK, DMDK, AMMK. AMMK, DMDK plus ADMK அலையன்ஸோட கூட்டணி எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42% வருது. டிஎம்கே கூட்டணியோட ஓட் பர்சன்டேஜ் 45%. ஸோ ஒரு வெறும் 3% தான் வித்தியாசம், க்ளோஸ் கான்டெஸ்ட் தான். 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே அலையன்ஸ் 23%, பிஜேபி இருந்து என்டிஏ அலையன்ஸில் 18%, மொத்தம் 41% வருது. டிஎம்கே கூட்டணியோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 46%, மொத்தம் ஒரு 5% தான் டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ இருக்கிற கூட்டணி கணக்கு பார்த்தா போன ஸ்டேட் எலெக்ஷன்லையும் சரி, சென்ட்ரல் எலெக்ஷன்லையும் சரி, டிஎம்கே ஏடிஎம்கே நடுவில் இருக்க வித்தியாசம் எவ்வளோன்னா 3லேருந்து 5% தான். இதில் கேம் சேஞ்சர் நாம் தமிழர் கட்சி தான். இவங்க 2021 6%-உம் 2024 8%-உம் தனியாக நின்று வாங்கியிருக்காங்க. ஆரம்பித்த புதுசுல விஜயகாந்த் வாங்கின அதே பர்சன்டேஜ் தான் இதுவும். விஜயகாந்த் இருந்தப்போ ஆரம்பத்தில் தமிழ்நாடு அரசியல் அவர் என்ன இம்பேக்ட் கொடுத்தாரோ அதே தான் சீமானும் கொடுக்குறாரு. அவர் ஜெயிக்கல, ஆனால் அவருக்கு சப்போர்ட்டே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. இந்த 6லேருந்து 8% ஓட்டு யாருக்கு போகுதோ அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. முடிஞ்ச 2 எலெக்ஷன்லேயுமே ஏடிஎம்கே கூட்டணியில் எல்லா கட்சிகளும் இருக்கும்போது நாம் தமிழர் வந்து சேர்ந்துருந்தா டிஎம்கே காலி. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஏடிஎம்கே கூட்டணியில் வருவாங்களா? இவங்க தனியாகவே நின்று அவங்களோட ஓட் பேங்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலேயும் தனியாக நிற்கிறது பெருசாக உதவாது.
விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரியில் பெருசாக அடி வாங்க போகிறது நாம் தமிழர் கட்சி தான். மாற்றத்தை எதிர்பார்க்குற யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்குது நாம் தமிழர் கட்சியில் தான். இந்த கட்சிக்கு போகிற ஓட்டு விஜயோட கட்சிக்கு போகாமல் பார்த்துக்கிறது தான் சீமானுக்கு பெரிய வேலையாக இருக்கும். தனியாக நின்று விஜய் எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு, சீமான் எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு அப்படின்னு கம்பேரிசனில் மாட்டிக்கிறதுக்கு பதிலாக கூட்டணிக்குள்ளே போய் கொஞ்சம் சீட்டாவது நாம் தமிழர் பிடிக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு ஐடியல் சுச்சுவேஷன். ஆல்ரெடி இபிஎஸ் சீமான கூட்டணி கூப்பிட்டாச்சு. இவங்களுக்கும் ஏடிஎம்கே மேலே எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஸோ என்டிகே ஏடிஎம்கே பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க தமிழ்நாட்டை தான் விற்றுருவாங்க, அது தனி கதை. தம்பி, நீ விஜய் மாநாடு ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே புராணம் வாசிட்டு இருக்கு. நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சியை மறந்துட்டு விஜய் டிஎம்கே மட்டும் தான் தான் எதிரியாக சொன்னதை பார்த்தா ஒரே காமெடியாக இருக்குது. இவ்வளோ பெரிய கதையை சொன்னதுக்கு காரணம், ஒருவேளை ஏடிஎம்கே ஜெயிச்சா விஜய் தன்னோட கட்சியை கலைச்சிடுவாரா? அவரோட அரசியல் எதிரி டிஎம்கே, அவங்க தோத்துட்டா அதுக்கப்புறம் ஒரு வேலையே இல்லையே, அது எப்படிப்பா ஏடிஎம்கே ஆட்சிக்கு வரும், அது ஒரு டம்மி பீஸுப்பா நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய புராணத்தை சொன்னேன் நான். உங்களோட அரசியல் எதிரி டிஎம்கே தானே, இப்போ ஏடிஎம்கே வந்துருச்சு. அப்போது ஏடிஎம்கே எதிர்த்து கேள்வி கேட்பீங்களா? ஆனால் அவங்க தான் உங்கள் அரசியல் எதிரி கிடையாது. அப்போது கட்சி ஹோகையா சோகையா தானே? விஜய் ஸ்ட்ராட்டஜிக்கலாக கோட்டை விடுற இடம் இதுதான். வார்த்தைக்கு வார்த்தை, வார்த்தைக்கு வார்த்தை, கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி டிஎம்கேன்னு சொல்றது சுத்த முட்டாள்தனம். நீங்கள் புதுசாக வந்த கட்சி, உங்களுக்கு எல்லா கட்சியும் எதிரி தான். ஊழல் பண்ணுறவங்க தான் உங்களோட எதிரின்னா ஏடிஎம்கே மட்டும் ஒழுங்கு கிடையாது. அவனுங்களும் ஊழலே பண்ணாத உத்தம ராசாக்களும் கிடையாது. அவங்களும் ஆட்சியில் இருந்து தான் நாட்டை நாசமாக்கியிருக்கானுங்க. உங்களுக்கு எதிரின்னு யாரை சொல்லணும்? டிஎம்கேவும் எதிரி தான், ஏடிஎம்கேவும் எதிரி தான். அதை தானே சொல்லியிருக்கணும். டிஎம்கே பிஜேபி கூட ரகசிய உறவுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி கூட வெளிப்படையாகவே உறவுல தான் இருக்காங்க, அதாவது கூட்டணியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது என்னங்க டிஎம்கே மட்டும் எதிரி, ஆளுங்கட்சிங்கிறதுனாலயா? அப்போது விஜயோட ஸ்ட்ராட்டஜி என்ன? ஆட்சியை பிடிக்கிறது இல்லை. மொதல் எலெக்ஷன்லேயே அவரால் ஆட்சியை பிடிக்க முடியாது, இது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவரோட டார்கெட்டு ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே தள்ளி விட்டுட்டு டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதில் அவங்களுக்கு என்ன லாபம்? கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷன் டிஎம்கே தான் வரும். ஸோ அடுத்த 5 வருஷத்துக்கு டிஎம்கே எதிர்த்து அரசியல் பண்ணிகிட்டே நடத்திடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கலாம். 2031 ஓரளவுக்கு சீட்ஸ் வாங்குறதோ, இல்லைன்னா 2011 விஜயகாந்த் பண்ண மாதிரி ஒரு எதிர்கட்சியாக வர அளவுக்கு கூட அவர் வரலாம். 2036 தான் அவர் ஆட்சிக்கு வரக்கூடிய சான்ஸ் இருக்கிற முதல் தேர்தல். ஆனால் அதுக்கும் எந்த கேரண்டியும் கிடையாது. இந்த 10 வருஷத்தில் கட்சியை கழிச்சிட்டு த்ரிஷாவுக்கு பதிலாக பூஜா ஹெக்டேவை கல்யாணம் பண்ணி கூட அவர் சந்தோஷமாக வாழலாம். இதுதான் நடக்கும்னு நம்மளால் எதுவும் கேரண்டியாக சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் விஜய் தேர்தலில் நிற்கிறனால லாபம் அடைய போகிறது யார்? டிஎம்கே.
சீமான் ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே போனாலும் எதிர்ப்பு ஓட்டை பிரிக்க போகிறது விஜய் தான். நீங்கள் ஏற்கனவே பார்த்தது தான், எல்லா எலெக்ஷன்லையும் அதிகபட்சம் அந்த 5% தான் வித்தியாசம் ரெண்டு கட்சிக்கும், டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும். விஜய் 6% ஓட்டு வாங்கினா கூட அது டிஎம்கேக்கு பெரிய கெயின். அதனால தான் விஜயை டிஎம்கேயோட பி டீம் சொல்கிறாங்க. அது என்னப்பா போகிற போக்கில் அடுத்த எலெக்ஷனில் டிஎம்கே தான் வரும்னு சொல்கிற, உனக்கு ஜோசியெல்லாம் தெரியுமா அப்படி கேட்குறீங்களா? ஜோசியெல்லாம் தெரியாதுங்க, கணக்கு தான் தெரியும். டிஎம்கே கொடுக்குற ஓட் பேங்க்கு அவங்களுக்கு வந்துடும், ஏடிஎம்கே வர வேண்டிய ஓட் பேங்க்கு அவங்களுக்கு வந்துடும். வருஷா வருஷம் மாற்றி மாற்றி ஓட்டு போடுற இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் தான் எலெக்ஷனோட ரிசல்ட்டை டிசைட் பண்ணுறாங்க. எப்போவுமே ஆளுங்கட்சி மேலே ஒரு எதிர்ப்பும் ஒரு விமர்சனமும் இருக்கும். ஸோ அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே எப்போவுமே எதிர்கட்சிக்கு தான் போகும். இப்படி தான் டிஎம்கே ஏடிஎம்கே மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணுது. டிஎம்கே தான் என்னோட அரசியல் எதிரின்னு சொல்கிறதுனால விஜய்க்கு டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் வரலாம், அதனால் ஓட்டு பிரியும். சீமான் ஏடிஎம்கே அலையன்ஸில் போகலைனாலும் அதுதான் நடக்கும். ஒருவேளை சீமான், விஜய், எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி இந்த மொத்த கட்சியில் ஒன்று கூடி ஒரு கூட்டணி வச்சா மட்டும்தான் அது டிஎம்கேக்கு பெரிய பிரச்சனை. நாங்கள் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு விஜய் சொல்லிட்டாரு. ஆனால் எந்த கட்சி வேணாலும் எங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், அது வேணால் நாங்கள் சொல்ல போகிறதில்லன்னு சொல்லிட்டாரு. ஏடிஎம்கே ஒரு பெரிய கட்சி, நாங்களும் உங்கள் பின்னாடி வரோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆரம்பித்த ஒரு கட்சி பின்னாடி கண்டிப்பாக வரமாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் 2 ஜென்ரல் எலெக்ஷன்லேயாச்சும் விஜய் தனியாக நின்னாதான் அவருக்கு தன்னோட பலம் என்னன்னே தெரியும், அவரோட ஒட்டுமொத்த ஓட் பேங்க் எவ்வளோன்னு அவருக்கு தெரிய வரும். ஸோ டிவிகே ஏடிஎம்கே கூட்டணிக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஓட்டு பிரிஞ்சால் டிஎம்கே ஜெயிக்கும், டிஎம்கே எதிர்த்து அப்படியே வண்டியை ஓட்டிடலாங்கிறது தான் விஜயோட கணக்கு. அப்புறம் அவர் இந்த மாநாட்டில் நிறைய பேசியிருந்தார், செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு சிங்க கதையை சொன்னார். அதாவது சிங்கம் வந்து காட்டை விட்டு வெளியில் வந்தால் வேட்டையாடத்தான் வருமா, அதுவும் பெரிய ஆளுகளோட தான் மோதுமா, செத்து போனதே கெட்டு போனதே தொடாதான். எல்லாம் கரெக்ட் ப்ரோ, சிங்கம் அதான் பண்ணும், யாரும் இல்லைன்னு சொல்லல. சிங்கம் காட்டிலேருந்து வெளியில் வந்து வேட்டையாட வருது அதோட தனிப்பட்ட தேவைக்காக. தன்னோட தேவைக்காக சிங்கம் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். ஆனால் அரசியலுங்கிறது மக்கள் நலனுக்காக பண்ணுறது. அதில் உங்களோட இந்த சிங்க கதையெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது மிஸ்டர் விஜய். இன்றைக்கி மக்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், ஒரு தலைவன் வேணும். 100% ரைட். அந்த தலைவன் மக்களோட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும், மக்களோட மக்களாக நின்று ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராடணும். மக்களோடே நின்று சண்டை போடுறவன் தான் உண்மையான தலைவன். மாநாட்டுக்கு மட்டும் வெளியில் வரவன் சிங்கமாக வேணா இருக்கலாம், தலைவனாகவும் இருக்க முடியாது, தளபதியாகவும் இருக்க முடியாது. அரசியல் என்ன, நீங்கள் நடிக்கிற சினிமாவா? நீங்கள் கேஷ் கொடுக்கும்போது வருவீங்க, அப்புறம் அவங்க சினிமா நடித்து முடிச்ச பிறகு அப்படியே போயிடுவீங்க. அப்படியா? அஜித்குமாரை போலீஸ் அடித்து கொன்னப்போ அவரோட வீட்டுக்கு போனீங்க, குட். கவின்னு ஒரு பையன் ஆணவ படுகொலை பண்ணாங்க, ஒரு சத்தமும் இல்லையே. அது எப்படி எங்கள் அண்ணன் கேள்வி கேட்பார்? வெட்டினவன் டிஎம்கே இருந்தால் மட்டும்தான் எங்கள் அண்ணன் கேள்வி கேட்பார். எங்களுக்கு டிஎம்கே மட்டும்தாங்க எதிரி, மற்றவன் எது பண்ணாலும் கண்டுக்க மாட்டோம். சரிங்க, உங்கள் கணக்குக்கே வரேன். அரசாங்கத்தை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணால் மினிஸ்ட்ரியே வந்து மிரட்டிட்டு போகிறாரு. அப்போ கூட நீங்கள் உங்கள் அரசியல் எதிரி எதிர்த்து போராட்ட களத்துக்கு வந்து மக்களோட மக்களை நிற்கலையே.
ஏன்னா சிங்கம் அதுக்கு இஷ்டம் இருந்தால் தான் வெளியில் வரும், மற்ற நேரத்தில் பங்களாக்குள்ளே தூங்க போயிடுமா? இதுதான் நீங்கள் கொண்டு வர மாற்று அரசியலா? Vijay uncle, it's very wrong uncle. இதுக்கு நாம் தமிழர் சீமான் எவ்வளோ பரவாயில்லைங்க. லூசு மாதிரி ஒரு வளர்னாலும் மக்களோட பிரச்சனைக்கு எப்போ முன்னாடி இருந்து நிற்கிறாரு. நீங்கள் என்னடானா ஆணவ கொலை நடக்கும்போது எது பற்றியும் பேசாமல் மாநாட்டில் போய் தீர்மானம் போடுறீங்க. அப்போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் மாநாடு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? அப்படியா? லாக்அப்பில் இறந்து போன அஜித்குமார் தலித் கிடையாது, அவருக்கு சப்போர்ட் பண்ண வரீங்க. ஆனால் கவினுக்கும் தூய்மை பணியாளருக்கும் சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு தலித் மக்கள் மேலே எந்த அக்கறையும் கிடையாது, நீங்களும் ஜாதி பார்த்து தான் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு ஆகுது. எங்களுக்கு சிங்கம்லாம் வேணாம் விஜய் அங்கிள், எங்களுக்கு தலைவன் தான் வேணும். ஒரு டைரக்டருக்கு பையனா ஏசிலேயே பிறந்து ஏசிலேயே வளர்ந்து கேராவனுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு நடிக்க மட்டும் வெளியில் வந்த நீங்கள் இப்போ மாநாட்டுக்கு மட்டும்தான் வெளியில் வரீங்க, இல்லைன்னா ஜாதி பார்த்து வரீங்க. உழைக்கும் மக்கள் தான் முக்கியம்னு சொல்கிற நீங்கள் உழைக்கும் மக்களோட கஷ்டத்தை என்னைக்காவது அனுபவிச்சிருக்கீங்களா? இல்லை ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களோட கஷ்டத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோக்களுக்கு வருங்காலத்தில் சிஎம் ஆகுன்ற ஆசை இருக்குது, அதில் நீங்களும் ஒரு ஆள். நான் பீக்கில் இருக்கும் போதே சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறதெல்லாம் உங்கள் ரசிகர்கள் வேணால் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். ஏன்னா பீக்கில் இருக்கும்போது தான் உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் ரசிகர்கள் கூட்டம் உங்களை தேடி வரும். அது சினிமா கவர்ச்சி. 60 வயசில் நீங்கள் அரசியலுக்கு வந்தால் 20 வயசில் உங்களை பார்த்து கைத்தட்டி விசில் அடித்தவனுக்கு 40 வயசு ஆயிருக்கும், அவன் குழந்தை குட்டின்னு போயிடுவான். அதுவே 40 வயசில் நீங்கள் அரசியலுக்கு வந்தால் 20 வயசில் உங்களை பார்த்து கைத்தட்டி விசில் அடிக்கிறவனை தளபதி நேராக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாநாட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது ஈஸியாக இருக்கும். இதான் உங்கள் கணக்கு, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை விட்டுட்டு ஏதோ நீங்கள் நல்லது பண்ணுறதுக்காக வரேன்னு சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இன்னொன்று, புதுசாக அரசியலுக்கு வர எல்லாரும் பண்ணுற அந்த டார்ச்சர், அந்த எம்ஜிஆருங்கிற ஐக்கானை பிடிச்சிக்கிட்டு படாத பாடு படுத்துறீங்க. எம்ஜிஆர் ஒன்றும் சினிமாலேருந்து ஸ்ட்ரைட்டாக சிஎம் ஆகலை. 1967, 1971 டிஎம்கே சார்பாக சென்ட் தாமஸ் மவுண்ட் தொகுதியில் எம்எல்ஏவாக நின்று அரசியல் பண்ணிட்டு தான் 1977 கட்சி ஆரம்பித்து அவர் சிஎம் ஆகுறாரு. அதாவது அவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே 10 வருஷம் எம்எல்ஏவாக இருந்து அரசியல் பண்ணிட்டு தான் சிஎம் ஆகுறாரு. அந்த 10 வருஷத்துல இருந்த அரசியல் செயல்பாட்டில் தான் அவர் சிஎம் ஆக்குனாங்க. வெறும் சினிமா கவர்ச்சி மட்டும் கிடையாது. நீங்கள் அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்க, முதல்ல மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணி காட்டுங்க, அப்புறம் சிஎம் ஆகிறத பற்றி பேசுவோம். அது வரைக்கும் நீங்கள் அரசியல்வாதி இல்லை, சினிமாக்காரன்தான். நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் நிஜம். விஜயோட அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? உங்களோட கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.